வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 7/7/2020 செவ்வாய்க்கிழமை தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி கொள்முதல் விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 80 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 69 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 89 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 95 ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 63 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 94 ரூபாய் 65 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 93 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 92 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய்க்கும், பொங்கலூரில் குறைந்தபட்சமாக 86 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 86 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 99 காசுகளுக்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 94 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 30 காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக 87 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 56 ரூபாய் 96 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 94 ரூபாய் 99 காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 85 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 87 ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 60 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல்லில் அதிகபட்சமாக 84 ரூபாய் 40 காசுகளுக்கும், ராசிபுரத்தில் அதிகபட்ச விலையாக 92 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தேங்காயின் விலை நிலவரம். பேராவூரணியில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் குறைந்தபட்சமாக 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய் 20 காசுகளுக்கும், கருமந்துறையில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக 23 ரூபாய் 50 காசுகளுக்கும், பவானியில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஓமலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 27 காசுகளுக்கும், பல்லடத்தில் குறைந்தபட்சமாக 22 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 90 காசுகளுக்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய் 20 காசுகளுக்கும், நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய் 67 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், வடசேரியில் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், களியக்காவிளையில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சூலூரில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும், அவினாசியில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஈத்தாமொழியில் அதிகபட்ச விலையாக 30 ரூபாய்க்கும், குன்னத்தூரில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் அதிகபட்ச விலையாக 29 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆனைமலையில் அதிகபட்ச விலையாக 27 ரூபாய்க்கும், வடமதுரையில் அதிகபட்ச விலையாக 25 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திங்கள் சந்தையில் அதிகபட்ச விலையாக 25 ரூபாய்க்கும், தேனியில் அதிகபட்ச விலையாக 24 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.